நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரோமர் அதிகாரம் 2 இறைவார்த்தை 6. ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நம்முடைய ஒவ்வொருவருடைய செயலுக்கேற்றவாறு இறைவன் கைமாறு கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அநேக நேரங்கள் நாம் நினைக்கக்கூடும், நன்மையானதைத்தான் செய்தேன், ஆனால் தீமையில் முடிந்தது. நல்லது நினைத்தேன், ஆனால் அவர்கள் என்னை பற்றி சொன்னது நான் தீங்கு நினைத்தேன் என்று. இன்றைக்கு உங்கள் இருதயம் என்ன நினைக்கின்றது, உங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கின்றது என்பதை இறைவன் அறிந்திருக்கின்றார். அவர் ஆராய்ந்து பார்த்து செயல்படக்கூடியவர். நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைக்கும் அதற்கேற்ற கைமாறு கிடைக்கும். நாம் தீமை செய்திருந்தால் அதற்கேற்ற கைமாறு கிடைக்கும். எந்த அளவையால் நாம் அளந்திருக்கின்றோமோ அதே அளவைகள்தான் நமக்கு திரும்பவும் அளக்கப்படும். ஆகையால் நன்மையானதை செய்துவிட்டு இன்றைக்கு பழிச்சொல்லுக்கும் வீண் பேச்சுக்கும் ஆளாகி இருந்தால் இறைவன் நமக்கு தக்க கைமாறு அளிப்பார். பரலோகத்திலிருந்து அவர் நமக்கு ஏற்ற பலனை தருவார். எதை பற்றியும் கவலைப்படாமல் இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். ஆமேன். God bless you.